வணக்கங்க, கண்ணன் பேசுகிறேன். இது முற்றிலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. என் குருமார்களை வணங்கி அவர்களின் ஆசியுடன் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். நான் நம்ம பதிவுகளில் பார்த்தீங்கன்னா ராசி கட்டங்களில் இது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு ராசியினோட தன்மைகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம கடைசியாக வந்து மீனம் ராசியினுடைய தன்மை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க மற்ற ராசிகளை போய் பாருங்கள். இது வந்து மீனம் ராசியினுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. இனி பண்ண போகிற சப்ஸ்கிரைப் பண்ண போகிற உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலபுருஷ லக்கணத்துக்கு வந்து 12ஆம் ராசியாக வரும். அயன சயன போகம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிம்மதியான தூக்கம். ஒருத்தர் எவ்வளவு சம்பாதிச்சாலும் வந்து படுத்தான நிம்மதியாக தூக்கம் வரணும். அதுக்கு உண்டான அமைப்பு இவனுக்கு இருக்கா, வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்த பாவகத்தை வச்சு தான் நம்ம வந்து முடிவு செய்வோம். அதாவது நிறைய இருக்கு, அதில் இதுவும் ஒன்று முக்கியமான பாவகம் இது. இதை வந்து ஏதாவது தேசாந்திர யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்த வெளிநாடு போகிறதெல்லாம் அந்த காலத்தில். இது ஒன்றும் இப்போ வந்து புதுசாக வந்து இது பண்ணது கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் வெளிநாடு போகிறாங்க. ஆனால் முன்னொரு காலத்தில் வந்து தேசாந்திர யோகம் போயிடுவாங்க, பிறந்த இடத்த விட்டு வெளியில் போயிடுவாங்க. வெளியில் போய் சம்பாரித்து வாழ்கிற மாதிரி சுற்றுற மாதிரி அமைப்புள்ள இது யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து யோகமாகவே சொன்னதில்லை. ஏதோ ஒரு இவன் பிறந்த இடத்துல இருக்க மாட்டான பையன். நான் அன்னைக்கு அந்த காலத்தில் யாரும் வெளியில் போகல, பிறந்த இடத்துலையே பெரும்பாலும் வாழ்ந்து சுற்றி சுற்றியே வாழ்ந்து எல்லாம் முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி தான் உலகம் சுற்றும் வாலிபம்னா எல்லாரும் சுற்றிட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வெளிநாடு போகிறதுக்கு யோகம் வேணும்னு சொல்லி சொல்கிறோம். அன்னைக்கு இது வந்து தோஷமாகவே நினச்சாங்க அந்த காலத்தில். ஓகே, ஏன்னா இவன் விட்டுட்டு போயிட்டான்னா பொண்டாட்டி உள்ள அம்மா அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவான், யாரையும் கூட வச்சு வாழ மாட்டான். இவனுக்கு பொண்ணு பார்க்கறது எப்படி பார்க்கணும்னா, ஆணாக இருந்தால் பெண்ணுக்கோ பெண்ணாக இருந்தால் ஆணாக்கோ எப்படி பார்க்கணும்னா அவளுக்கு இதே மாதிரி யோகம் இருக்கிறதான் பார்க்கணும். அப்போ தான் ரெண்டு பேரும் ஒட்டச்சுத்துவாங்க. இல்லாட்டி பொண்டாட்டி ஒரு பக்கம் இருப்பா, கல்யாணம் பண்ணி ஏதாவது நிறைய நிறையா ஊரில் பார்த்துருப்பீங்க, புருஷன் வெளிநாட்டில் இருப்பான், ஃபோன்லேயே குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க, வேற வழி இல்லை. வருஷத்துக்கு ஒருக்கா வருவான் போவான், அவ்வளோதான். அவனால் இருக்க முடியாது. அது ஒரு குறிப்பிட்ட தசாபுத்திகள் முடிகிற வரைக்கும் அவனால் உள்ளே வரவே முடியாது. ஒரு சிலருக்கு உள்ளவே வர முடியாது, அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட தசாபுத்திகளை மட்டும் கொண்டு போகும். அது சம்பந்தப்பட்ட பாவகம் தான் இந்த 12வது பாவகம். இது இது வந்து காலபுருஷ லக்கணத்துக்கு 12ஆம் இடமா வருது மீனராசி.
இந்த மீனராசி பார்த்தீங்கன்னா 330 டிகிரிலேருந்து 360 டிகிரி, இதான் கடைசி டிகிரியாக வருது. மேசம் ஆரம்ப டிகிரியாக வந்துச்சுன்னா இது கடைசி டிகிரியாக வரும். இந்த ராசினுடைய உருவம் பார்த்தீங்கன்னா இரட்டை மீன்கள், எதிரும் புதிருமாக இருக்கும் இரட்டை மீன்கள். சரிங்களா? இந்த ராசியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் உச்சமடைவார். அயன சயன போகம், அதாவது படுக்கையறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுக்கிரன் எப்போதுமே உச்சமாக தான் இருப்பாரு. அதனால இந்த ராசியில உச்சமடைகிறாரு சுக்கிரன். சரிங்களா? புதன் நீச்சமடைவார். வித்யாகாரகன் சொல்ற புதன் நீச்சமடைவார். இது வந்து இதனுடைய ஆட்சி வீடு பார்த்தீங்கன்னா குருவோட ஆட்சி வீடு. இது ஒரு உபய ராசி, இது ஒரு நீர் ராசி, இது ஒரு பெண் ராசி, இது ஒரு வடக்கு ராசி. இந்த எல்லாமே சொல்லியிருக்கேன் நான். உபய ராசினா என்ன, நீர் ராசினா என்ன, வடக்கு ராசி, பெண் ராசி, இது எல்லாமே சொல்லியிருக்கேன் நானே. தயவு செய்து இதுக்கு முன்னாடி இருக்கிற பதிவுகளை பாருங்க. பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி இருக்கும் ஆரம்பத்தில் இருந்து. அதாவது ஜோதிடம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து ஒவ்வொன்றும் ஒன்று தொட்டு ஒன்றாவே வந்துட்டுருக்கும். அதனால் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப புரியும், ஈஸியாக இருக்கும். ஒரு ஜோதிடம்ங்கிறது என்ன அப்படிங்கிற அடிப்படையை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இது யாராக இருந்தாலும் சரி, இது ஜோதிட ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, இப்போ அடிப்படையில் வந்து ஜோதிடம் கற்றுட்ருக்கவங்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே கற்றுட்டு தொழில் முறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் இதில் சில சூட்சமங்கள் நான் சொல்லிகிட்டே வருவேன் நான். அது கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே உபயோகமாக இருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு வடக்கு ராசி, மோட்ச வீடு. இந்த ராசியினுடைய நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள். இது ஒரு ஜீவன் ராசி. இந்த ராசி வந்து கொஞ்சம் அமைதியான ராசி, ஒன்றும் பெருசாக பிரச்சனை பண்ணாது. அதுக்கப்புறம் இந்த கடல் சார்ந்த இடங்கள்ல வந்து இவங்க கொஞ்சம் விருப்பப்படுவாங்க இருக்கிறதுக்கு. இதனுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4 பாதம், உத்திரட்டாதி பூரட்டாதி 4ஆம் பாதம் மட்டும், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதம், ரேவதி 1 2 3 4 பாதம். மாதங்களில் பார்த்தீங்கன்னா இது பங்குனி மாதம் வந்து சேரும். இந்த ராசி கடைசி ராசி, அதனால உடல் உறுப்புகளில் கடைசியாக இருக்க பாதத்தை வந்து கொடுத்துருக்காங்க நம்முடைய பண்டைய தமிழர்கள். சரிங்களா? இது மாதத்துலேயும் வந்து கடைசி மாதம் பங்குனி மாதம், பங்குனி மாதம் இது கொடுத்துருக்காங்க. நட்சத்திரங்கள் பத்தின டீட்டெயில்ஸு. இந்த மாதங்களுக்கும் ஏன் இந்த மாதிரி மாதங்கள் கொடுத்துருக்காங்கன்னு கூட நான் சொல்லியிருக்கேன் நான். ஏன் இந்த இது எல்லாமே காரணமாக தான் உருவாக்கப்பட்டதானே ஒழிய காரணம் இல்லாமல் எதுவுமே உருவாக்கப்படலை. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைன்னு சொல்லி புத்தம் பொதுவாக எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம்.
ஞாயிற்றுக்கிழமைங்கிறது வந்து ஞாயிறுடைய இன்னொரு பேர் தான், அதாவது சூரியனுடைய இன்னொரு பேர் தான் ஞாயிறுங்கிறது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பேர். இது எல்லாமே பல ஆயிரம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம பண்டைய தமிழர்கள் எழுதி வச்சுட்டாங்க. ஏன்டா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு பேர் வச்சான், ஏன் இன்னைக்கு திங்கட்கிழமைன்னு பேர் வச்சான் அப்படின்னு சொல்லி யாருமே இது வரைக்கும் நான் சும்மா இன்னைக்கு திங்கக்கிழமைங்க அப்படி மண்டேங்க சண்டேங்க அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா சூரியன் உதயமாகும் போது சூரியனுடைய, அதாவது இனி பின்வரும் பதிவுகள் நான் சொல்கிறேன், நான் ஓரைகள் பற்றி சொல்லுவேன், நான் ஓரைகள் சூட்சமங்கள் எல்லாம் சொல்லுவேன் நான். அப்போ ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த முதல் ஓரை வந்து சூரியனுடைய ஓரையாக வரும். அப்போ அதனுடைய கதிர்வீச்சுக்கள், அதனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஓரை அதிகமாக வரும். இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஓரை இரத்தக்காரகன். அந்த ஓரையில் கூர்மையான பொருட்களை வந்து நம்ம ரொம்ப கவனமாக கையாளணும். ஏமாந்தோம்னா கையை கிழிச்சிரும். அதனால் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் உருவாக்கப்பட்டது. சும்மா சாதாரணமாக வந்து எல்லாரும் சொல்ல கிடையாது. சும்மா பேர் வச்சுட்டா ஏன் இது திங்கக்கிழமை பேர் வச்சாங்க, ஏன் புதன்கிழமை பேர் வச்சாங்க, வெள்ளிக்கிழமை ஏன் பேர் வச்சாங்க? வெள்ளினா சுக்கிரனுக்கு சேர்ந்தது, சனீஸ்வரன்னா சனிக்கு சேர்ந்தது, சரிங்களா? இதை வந்து ஒவ்வொன்றும் நம்ம பண்டைய தமிழர்கள் ஆராய்ச்சி பண்ணி செய்யப்பட்ட சொல்லப்பட்ட விதிதான். இதுக்கு யார் பேர் வச்சாங்கன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியாது. நம்ம சாஸ்திரங்கள்லேருந்து வந்தது தான். இதை ஆய்வு பண்ணி கடைசியாக வைக்கப்பட்ட கிழமைகளுக்கு வைக்கப்பட்ட பேர் தான் இது. கண்டினியூவாக நம்ம சேனலை பாருங்கள். நிறைய விஷயங்கள் நான் சொல்லுவேன் நான், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகள் உள்ளே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே போய் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், மிக்க நன்றி.